மாலத்தீவில் Makapa Anand போட்ட குத்தாட்டம் பிரியங்காவினுடைய திருமணத்துக்கு போகாததுக்கு காரணம் இதுதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில தகவல்கள் வெளியாகி இருக்குது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ Priyanka பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் ஏகப்பட்ட நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கியிருக்கிறாங்க. அண்ட் இப்போ currently super singer junior ten and ஊ சொல்றியா ஊ ஊ சொல்றியா அப்படிங்கிற நிகழ்ச்சியை Priyanka அண்ட் Makapa ரெண்டு பேருமே இணைந்து தொகுத்து வழங்கிட்டு வராங்க. இதுக்கிடையில் Priyanka திடீர்னு டிஜே Vasi அப்படிங்கிறவரை திருமணம் செஞ்சாங்க. அவங்களுடைய திருமணத்துக்கு பார்த்தீங்கன்னா விஜய் டிவி பிரபலங்கள் பல பேர் போயிருந்தாங்க. ஆனால் கூடவே இருந்து பணியாற்றி நெருங்கிய நண்பராக இருக்கிற Makapa Anand பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு போகவே இல்லை. அவர் போகாதது பார்த்தீங்கன்னா இப்போ பலருடைய மனசுலேயுமே ஒரு மிகப்பெரிய கேள்வியாகவே எழுந்துட்டு வருது. ஏன் Makapa வந்துட்டு பிரியங்காவினுடைய திருமணத்தில் கலந்துக்கலை, ஈவன் ஒரு வாழ்த்து கூட அவர் பதிவு பண்ணலையே, அப்போ மாகாபாவுக்கும் பிரியங்காவுக்கும் இடையில எதனா ப்ராப்ளமா சண்டையா அப்படிங்கிற மாதிரி, இல்லை மாகாபாவுக்கு சொல்லாமல் கூட Priyanka அவங்களுடைய திருமணத்தை மறைச்சிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் வந்துட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நிலையில் Makapa Anand பிரியங்காவுடைய திருமணத்துக்கு போகாததுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது குறித்த தகவல் பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாகி இருக்குது. அதாவது Makapa Anand அண்ட் சூசன் தம்பதியினர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய திருமண நாளை கொண்டாடிட்டு வர்றதுனால ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா பிரியங்காவினுடைய திருமண சமயத்தில் மாலத்தீவுக்கு போயிருக்கிறாங்க. அதனால தான் Makapa Anand போகலையா அப்படிங்கிற மாதிரியான கேள்வியுமே பார்த்தீங்கன்னா எழுந்திருக்குது. அண்ட் Makapa Anand பார்த்தீங்கன்னா மாலத்தீவில் ஆட்டம் போட்டு வீடியோ போட்டதை பார்த்து பலருமே நீங்கள் பிரியங்காவோட கல்யாணத்துக்கு போகலையா அப்படிங்கிற மாதிரி கேள்விகளை வந்துட்டு கேட்டு வராங்க. பட் Makapa பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த ரிப்ளையும் கொடுக்கல. பட் ரசிகர்களை பார்த்தீங்கன்னா Makapa இந்த சமயத்தில் இங்கே இல்லை அப்படிங்கிறதுனால ஒருவேளை அதனால தான் பிரியங்கா இவருடைய திருமணத்துக்கு வராமல் இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வராங்க. ஸோ எனவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.